கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி 18ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா வந்து பாட்டு பாடி முடிக்கிறாங்க. பாட்டு பாடி முடிச்சுட்டு மேடையிலேருந்தே இறங்கி வராங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே உள்ளவங்க எல்லாருமே தீபாவை செமையாக பாராட்டி தீபாவுக்கு நிறையா வாழ்த்து மடல், பூங்கொத்து, அவார்டு அப்படின்னு நிறையவே கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நம்ம தீபா வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக நம்ம கார்த்தியை பார்க்குறாங்க. அப்புறமா எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போனதோட நம்ம தீபா நேராக கார்த்தியை பார்க்குறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, என்ன தீபா சந்தோஷமா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, சார் இன்றைக்கி நான் நல்லபடியாக பாடியிருக்கேன்னா அதுக்கு முழு காரணமும் நீங்கள் மட்டும்தான் சார். இன்னொரு நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருந்தா, என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிருந்தா என்னால் இன்றைக்கி பாடி இருக்க முடியாது. எனக்கு நீங்கள் மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, இன்றைக்கி நீங்கள் பாடியிருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும், சார் இதே மாதிரி நான் நிறைய பாடல் பாடணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு எப்போவுமே துணையாக இருக்கீங்களா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, கண்டிப்பாக தீபா அப்படின்னு. அப்போ நம்ம தர்மலிங்கம் வர்றாரு. தர்மலிங்கம் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, கார்த்திக் தம்பி, இன்றைக்கி என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் தம்பி அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுக்கு திறமை இருக்குது அப்படின்னு. அப்புறமா மீனாட்சி சொல்கிறாங்க, தம்பி தீபா மேலே நிறைய திருஷ்டி பட்டுருச்சு, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நம்ம மீனாட்சி வந்து ரெண்டு பேருமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டு பேருக்குமே திருஷ்டி சுற்றுறாங்க. அப்போ நம்ம அபிராமி இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தீபா வீட்டுக்குள்ளே வந்ததோட அபிராமி கேட்குறாங்க, என்ன தீபா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா, விளக்கு கொளுத்தணுமே அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, கோவிலுக்கு போயிட்டு தான் அத்தை வரேன் அப்படின்னு. அப்புறமா எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போனதோட நம்ம தீபா நேராக அபிராமியை பார்க்குறாங்க. அபிராமியோட ரூமுக்கு போயிட்டு அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அத்தை ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்னைய திறமை இல்லாதவ அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ பார்த்தீங்களா எனக்கு திறமை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ என்ன தான் எங்கே போய் சாதித்தாலும் நீ எனக்கு மருமக கிடையாது.
என் பிள்ளையோட பொண்டாட்டின்னு நான் என்றைக்குமே உன்னை ஏற்றுக்க மாட்டேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி என் எதிர்க்கெல்லாம் வந்து நிற்காத அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, எனக்கு திறமை இல்லைன்னு சொன்னீங்க, என்னுடைய திறமை என்னன்னு நான் காமிச்சிட்டேன். இனிமேல் உங்களுக்கு சிறந்த மருமகன்னு நான் நிரூபிப்பேன் அப்படின்னு தீபா செமையாக மாஸ் காட்டுறாங்க. தீபா பேசின பேச்சை பார்த்துட்டு அபிராமி சரியான ஷாக்கில் இருக்காங்க. என்னடா இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.